Hi hello, iam venky. So பாகம் மூன்று. நம்ம இப்போ என்னடா வீடியோ வரியா? அப்போ பின்னாடி வா,
வீடியோ தெரியுமா?
தெரியும் தெரியும். பாகம் மூன்று. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நெல்லை வந்து பாவிட்டாச்சு. பாவினோடனே பின்னாடி ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும், சின்ன சின்னதாக முளைச்சி பச்சைக்கல்ல தெரியும். இன்றைக்கி வந்து கரெக்டாக பன்னெண்டாவது நாள் நம்ம பாவினதுலேருந்து பதினஞ்சாவது நாள் தான் நம்ம வந்து பொடி போடணும். ஸோ நம்ம இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தனால இன்றைக்கே போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுதான் இப்போ நம்ம வந்திருக்கோம். கையில் வாளி எல்லாமே வச்சுருக்கோம்.
நான் ஏன்டி இருக்குப்பா, உங்க மட்டும் இல்ல.
ஆ ஆ சரி சரி. இப்போ நம்ம போய் பொடி மூடையெல்லாம் அவுத்து நல்லா கலக்கிட்டு அந்தந்த குண்டுக்கு வச்சு போடணும்.
நானும் பொடி போடுவேன், நானும் பொடி போடுவேன்.
கண்டினியூ பண்ணுவோம்.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
சரிடா, கண்டினியூ பண்ணுவோம். போய் ஃபஸ்ட்டு இந்த பொடியெல்லாம் அவுத்து கலக்குவோம் வாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து முளைச்சிருச்சு. நல்லா பச்சை பச்சையாகவே தெரியுது பார்த்தீங்களா அங்கிட்ட எல்லாமே. எல்லாமே நம்ம நெல் பாவுனது தான். பாவுனது எல்லாமே நல்லா முளைச்சிருச்சு சூப்பராக. காம்ப்ளெக்ஸ் மூடை வந்து இப்போ வந்து எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ யூரியா மட்டும் ஒரு நாலு மூடையை பிரித்து நம்ம இப்போ போட போகிறோம். வெயில் ஏறிடுச்சு. ஒரு பத்து மணி பத்து இருபதாச்சு. ஃபுல்லாக வெயில் ஏறிடுச்சு. கல்லா வெள்ளனே வந்துட்டு ஒன்று வேலை இருந்துச்சு, அது முடிச்சுட்டு வரதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஒரு மூணு பேர் வந்து போட்டுட்ருக்காங்க.
நல்லா ஏகத்துக்கு ஏறியா? நீ பேசாம அந்த இது மாதிரி போட்டு வந்துடாத.
மேகம் செமையாக இருக்குங்க இங்கே பார்க்கும்போது. பாடி செம ஸ்ட்ரக்சரில் இருக்குது. பத்து மணி ஆயிடுச்சு, வெயில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலு மூடை நாலு மூடையில் வந்து ஒரு மூடையை ஃபஸ்ட்டு அந்த சென்டரில் வச்சுட்டு அந்த குண்டு அப்புறம் இந்த குண்டெல்லாம் வந்து கவர் பண்ணியாச்சு. அப்புறம் இங்கே ஒரு மூடை இருக்குது. இந்த மூடை வச்சு இந்த சைடு குண்டெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிட்டு அப்புறம் கடைசி ஒரு மூடையை வச்சு அங்கே இருக்க குண்டை கவர் பண்ணிட்டு அப்புறம் இன்னொரு மூடை வச்சு அங்கிட்டு ரெண்டு குண்டு இருக்குது, அதை கவர் பண்ணணும். மொத்தம் ஒரு நாலு மூடையை வந்து ஃபுல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். போட்டுட்ருக்காங்க, நம்ம அள்ளி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது மூடையை முக்கால்வாசி முடிச்சாச்சு. இன்னும் ஒரு காவாசி தான் இருக்குது. தம்பி வந்து உள்ளே கட்டி கட்டியாக இருக்கும், அதை வந்து உடச்சிட்ருக்காப்புல. அவங்க ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த கடைசி குண்டு வந்து போட்டுட்ருக்காரு பா. ஸோ தண்ணி இல்லாத குண்டுக்கு வந்து தண்ணியை பாய்ச்சிட்டு நம்ம வந்து வாம்படை ஃபுல்லாக அடைக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வாம்படை வந்து அடைக்கணும். பக்கத்தில் இருக்க மண்ணெல்லாம் அள்ளி இந்த மாதிரி அடைச்சி வச்சிடணும். ஏன்னா போட்ட மருந்து வந்து இந்த தண்ணி வழியாக கண்டினியூ ஆகி இந்த அடுத்த குண்டுக்கு போயிடக்கூடாது. ஸோ அதனால் நம்ம வந்து அடைச்சி வச்சிட்டோம்னா தண்ணி வந்து உள்ளே கண்டெயின் ஆகிக்கிறோம். உள்ளேயே இருக்கனால அந்த மருந்துமே இங்கேயே இருக்கும். ஸோ நம்ம பாட்டு தண்ணியை திறந்து விட்டோம்னா அப்படியே தண்ணி வழியாகவே அடிச்சுட்டு பக்கத்து குண்டுக்கு போயிடும் எல்லா மருந்துமே. ஸோ அதனால் பொடி போடும்போது எல்லா வாம்படியும் இந்த மாதிரி ஃபுல்லாக அடைச்சிடணும். தண்ணியை உள்ளே கண்டெயின் பண்ண வச்சுட்டு அப்புறம் தான் பொடி போடணும். தண்ணி இல்லாத குண்டுக்கு மட்டும் நம்ம வந்து இப்போ தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மோட்டர்லேருந்து பாய்ச்சிட்டு அங்கேயுமே வாம்படை ஃபுல்லாக அடைச்சி தான் இருக்குது. இது ஓரளவுக்கு நம்பினோடனே அப்படியே தண்ணியை வந்து மோட்டர் ஆஃப் பண்ணிடணும். நம்ம இன்னும் ரெண்டு மூடை இருக்குது, கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது மூடையில் ஒரு காவாசி மூடை மிச்சமாயிடுச்சு, அதை வந்து எடுத்து போயிட்டுருக்கேன். ஸோ பின்னாடி வந்து போட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இடம் தான் வந்து மூணாவது மூடையை வந்து ஒரு அரை மூடை போட்டோம், அங்கிட்டு கொஞ்சம் போட்டோம். அதில் இப்போ காவாசி மிச்சமாக இருக்கனால நம்ம இப்போ அங்கிட்டு கொண்டு போயிட்டுருக்கோம். மூணாவது மூடை காவாசி, இன்னும் ஒரு மூடை கிடக்கு. இது ரெண்டையும் இப்போ போட்டு இதை டேலி பண்ணிட்டுருக்கோம். நாலு நாலரை ஏக்கருக்கு வந்து நாலு மூடை யூரியா போட்டிருக்கோம். நம்ம அன்னைக்கு எடுத்ததில் இன்னும் ரெண்டு மூடை யூரியா காம்ப்ளெக்ஸ் கிடக்கு, அதை இன்னொரு நாள் வந்து போடணும். ஸோ இப்போ நாலாவது மூடை வந்து நம்ம பிரிச்சுட்டு இந்த ரெண்டு கூடுக்கு ரெண்டு வாளி பிரித்து எடுத்து கொடுத்தாச்சு. அப்புறம் நம்ம பின்னாடி இருக்க இந்த குண்டுக்கு இந்த ரெண்டு குண்டுக்கு இந்த ஒரு குண்டு, அப்புறம் அங்கே ஒரு குண்டு இருக்குது. அதுக்கு வந்து இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ யூஸ் ஆஃப் யூரியானா எதுக்காக நம்ம யூரியா போடுறோம் பார்த்தீங்கன்னா, பூமி வந்து ரொம்ப வெப்பமாக இருக்கும் வெயிலுக்கு. அதனால் நம்ம அது கொஞ்சம் கூலிங் ஆக்கவும், அப்புறம் நெல்லுக்கு பயிருக்கு எல்லாமே கொஞ்சம் சத்து மாதிரியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் இப்போ போட்டுட்ருக்கோம். நாலு மூடை பத்தாதுலன்னா நம்ம அஞ்சாவது மூடைலேருந்து கொஞ்சம் மட்டும் அள்ளிக்கிடுவோம். அதை போட்டு முடிக்க போகிறோம். அங்கே ஒரு குண்டு போடுறாங்க, இங்கே ஒரு குண்டு போட்டுட்ருக்காங்க. அப்புறம் இந்த குண்டு அப்பா போட்டுட்ருக்காரு. அப்புறம் இந்த வரப்பு இருக்குல்ல, இதுக்கு அங்கிட்டு ஒரு குண்டு இருக்குது. அவ்வளோதான், போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. பாகம் மூன்று இதோட முடிஞ்சிச்சு. ஃபுல்லாமே இப்போ போட்டாச்சு. ஒரு நாலரை மூடை வரையும் போட்டிருக்கோம் நம்ம, அங்கிட்டு இங்கிட்டு எல்லா இடத்துலையும் சேர்த்து போட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் சென்று நம்ம அந்த காம்ப்ளெக்ஸு யூரியா அது ரெண்டையும் கலந்து எல்லா இடத்துக்கும் போடணும். பதினஞ்சு நாள் கழித்து கண்டினியூ பண்ணுவோம். அடுத்த விளாகில் சந்திப்போம். பாகம் நாலில் பார்க்கலாம். இதோட முடிச்சுக்கிறேன். பை.